Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Unit 8ல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான 100 வினாக்கள் பார்த்தீங்கன்னா, அதுவும் 301லேருந்து 400 வரைக்கும் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 300 வரைக்கும் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க ஒரு டைம் பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம ஒரு 100 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல ஒரு 2லேருந்து 3 கேள்விகள் வந்து உங்களால் கண்டிப்பாக வந்து Unit 8ல் அட்டன் பண்ண முடியும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. சரிங்களா? வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள். சமுதாயத்தில் வாழ்கின்ற மக்களின் ஒருமித்த நடத்தைகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்துவது என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்கள். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களின் ஒருமித்த நடத்தைகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்துவது பண்பாடு. சரியா? இந்த கொஷின்ஸ் எல்லாமே எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ் புக்ஸ் பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். சரியா? 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எத்திக்ஸ் புக்ஸ் பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த புக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதில் இருக்கிற லெசன்ஸ் அப்படிங்கிறதுனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சமுதாயத்தில் வாழ்கின்ற மக்களின் ஒருமித்த நடத்தைகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்துவது பண்பாடு. அடுத்து பாருங்கள், பண்பாடு என்ற வேர்ச்சொல்லிலிருந்தே பண்படு என்ற வேர்ச்சொல்லிலிருந்தே தோன்றியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்பாடு. பண்பாடு அப்படிங்கிற வார்த்தை எந்த வார்த்தையிலிருந்து வந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா பண்படு அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது. இந்த பண்படு அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீர்படுத்துதல், செம்மைப்படுத்துதல் அப்படிங்கிறது மீனிங். சரியா? பண்படு அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் சீர்படுத்துதல், செம்மைப்படுத்துதல். ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும் இந்த கொஷின்ஸு. ஒன்றுத்துக்கு ரெண்டு டைம் நீங்கள் வீடியோ வந்து போட்டு போட்டு கேட்டிங்கனாவே இதில் இருக்கிற 100 கொஷின்ஸும் உங்களுக்கு மெமரி ஆகிடும். சரியா? பண்பாடு என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டால் டி.கே. சிதம்பரநாதனார். பண்பாடு அப்படிங்கிற சொல்ல ஃபஸ்ட் ஃபஸ்ட் யார் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க? டி.கே. சிதம்பரநாதனார். உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றை என்னும் நூல், அதாவது இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் அப்படிங்கிறது. சரியா? உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றை என்னும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. சரியா? சரி, கலித்தொகை. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்பது கலித்தொகை. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் அப்படிங்கிற வரிகளை கூறும் நூல் கலித்தொகை. ஏன்னா இதில் பண்பாடு அப்படிங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கு இல்லையா, அதுக்காக இந்த லைன்ஸ் சொல்கிறாங்க. சரியா? பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்று கூறும் நூல் கலித்தொகை. பண்புடையார் பட்டுண்டு உலகம் என்று கூறியவர், அதாவது திருக்குறளில் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அப்படிங்கிற வார்த்தை வந்து வர மாதிரி ஒரு லைன் இருக்கும். அந்த குறள் பேஸ் பண்ணி இந்த லைன் கொடுத்துருக்காங்க. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அப்படின்னு சொல்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். அடுத்து பாருங்கள், பண்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய காரணிகள். சரியா? ஒரு எந்த விதமான காரணிகளை பயன்படுத்தி பண்பாடு வந்து வெளிப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்பாட்டை வெளிப்படுத்தும் காரணிகள் ஸோ எந்த காரணிகள் மூலமெல்லாம் பண்பாடு வெளிப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு, உடை, அவங்க பேசுகிற மொழி. சரியா? உணவு, உடை, பேசும் மொழி, வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, அப்புறம் அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க, அவங்களுடைய எண்ணங்கள் என்ன, இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் பண்பாடு வந்து வெளிப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? என்ன வகையான உணவு உட்கொள்கிறாங்க, அவங்க இடத்துல என்ன மாதிரியான உடைகள் வந்து போடப்படுது, அவங்க எந்த மாதிரியான மொழிகள் பேசுகிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, அவங்க என்னென்ன தொழில் செய்கிறாங்க, அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, இதை பேஸ் பண்ணி பண்பாடு வெளிப்படுகிறது. அடுத்து பாருங்கள், பண்பாடு என்பது மாந்தனின் அக உணர்வு அப்படின்னு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் பண்பாடு, நாகரிகம் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையை எடுத்துக்கிட்டோம்னா இந்த பண்பாடு அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய மனது சம்மந்தப்பட்டது. அவங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரியான உணவு, உடையோ அல்லது அவங்க மொழியோ, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இருக்கிற எல்லாமே அவங்களுடைய மன உணர்வு சம்மந்தப்பட்டது. அதனால அது நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அக உணர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே நாகரிகம் என்பது மாந்தனின் புற உணர்வு. அதாவது நாகரிகம் அப்படின்னா ஒரு மனிதருடைய உடையோ பாருங்க, அவங்களுடைய உடை, அவங்க செய்யக்கூடிய தொழில், அவங்களுடைய வாழ்க்கை, இதெல்லாம் பேஸ் பண்ணி நாகரிகம் அப்படிங்கிறது ஒருத்தவங்களை பார்த்தா அவங்க வந்து நாகரிகமாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம வெளி தோற்றத்தை வச்சு சொல்கிறோம் இல்லையா, அதனால் அது எந்த வகையில் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற உணர்வு. அதுதான் இந்த பண்பாடுங்கிறதுக்கும் நாகரிகம் அப்படிங்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸு. பண்பாடு அப்படிங்கிறது அக உணர்வு சார்ந்தது, நாகரிகம் அப்படிங்கிறது புற உணர்வு சார்ந்தது. அடுத்த கேள்வியை பாருங்கள். தமிழர்களின் தோற்றம் பற்றி 4 கருத்துக்கள் இருக்குது. சரியா? இப்போ இருக்கக்கூடிய தமிழர்கள் எங்கெல்லாம் தோன்றினாங்க அப்படிங்கிற மாதிரி எத்தனை கருத்துக்கள் இருக்குது? 4 கருத்துக்கள் இருக்குது. அந்த 4 கருத்துக்களும் என்னென்னு பாருங்கள். தமிழ் எங்கேருந்து தோன்றியதுன்னா குமரிகண்டத்தில் வாழ்ந்து வந்தவர்கள். சரியா? தமிழர் வந்து எங்கே வாழ்ந்தவர்கள்? ஃபஸ்ட்டு ஒரு கண்டிஷன் என்ன இருக்குது? குமரிகண்டத்தில் வாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. அடுத்து தென்னிந்தியாவின் பழங்குடிகள். நம்ம தமிழ்நாடு தென்னிந்தியாவில் தான் இருக்குது. அப்போ இந்த தமிழர்கள் வந்து தென்னிந்தியாவில் தோன்றிய பழங்குடிகள் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஒன்று என்ன இருக்குது? குமரிகண்டத்தில் வாழ்ந்தவர்கள், இன்னொன்று தென்னிந்தியாவின் பழங்குடிகள். அடுத்து பாருங்கள், ஆதியில் ஆப்பிரிக்காவிலிருந்து அரேபிய கடல் வழியாக தென்னிந்தியா வந்தவர்களின் வழித்தோன்றல்கள். அதாவது அவங்களுடைய ஆரம்ப காலத்தில் ஆப்பிரிக்காவிலிருந்து சிலர் வந்திருப்பாங்க இல்லையா, அரேபிய கடல் வழியாக தென்னிந்தியாவுக்கு. அந்த தென்னிந்தியா வந்த ஆப்பிரிக்க வழித்தோன்றல்களுடைய அதுக்கு பின்னாடி அவங்க வழியில் வந்தவங்களாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. நாலாவது பாருங்கள், மத்திய ஆசியா வட இந்தியாவிலிருந்து காலப்போக்கில் தென்னிந்தியா வந்தவர்கள். இப்போ தான் பார்த்தீங்கன்னா வட சைடில் சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்தியாவுக்கு மேலே பார்த்திங்கன்னா மத்திய ஆசிய பகுதி இருக்கு இல்லையா, ஆசியோடைய தென் முனையில் தான் நாம் இருக்கோம். அப்படி பார்க்கும்போது சரியா, ஆசியோடைய தென் முனையில் நாம் இருக்கோம் அப்படின்னா இந்த மத்திய ஆசிய பகுதிகளில் இருந்து வட இந்தியாவுக்கு முதல்ல வராங்க. சரியா? மத்திய ஆசியா மற்றும் வட இந்தியாவிலிருந்து காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து தென்னிந்தியா வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 கருத்துக்கள் இருக்குது. ஒன்று பார்த்துக்கோங்க, இது வந்து பொருந்தாதது கூட கேட்கலாம், 4 ஆப்ஷன் இருக்கனால. தமிழர் குமரிகண்டத்தில் வாழ்ந்து வந்தவர்கள், தென்னிந்தியாவின் பழங்குடிகள், ஆதியில் ஆப்பிரிக்காவிலிருந்து அரேபிய கடல் வழியாக தென்னிந்தியா வந்தவர்களின் வழித்தோன்றல்கள், மத்திய ஆசியா வட இந்தியாவிலிருந்து காலப்போக்கில் தென்னிந்தியா வந்தவர்கள், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது கான்செப்ட் அதில். சரியா? அடுத்து பாருங்கள், பழந்தமிழரின் அகப்புற வாழ்க்கையை பற்றி கூறுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பிய பொருளதிகாரம். பழந்தமிழர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய அகவாழ்க்கை புற வாழ்க்கையை பற்றி கூறுவது எது? தொல்காப்பியத்தில் பொருளதிகாரம். அடுத்து பாருங்க, சங்ககால மக்களின் சமூக பொருளாதார வாழ்வை படம் பிடித்து காட்டுவன எவை அப்படின்னு கேட்டாங்கன்னா, சங்ககால மக்களுடைய சமூக வாழ்க்கையோ அல்லது பொருளாதார வாழ்க்கையை பற்றி படம் பிடித்து காட்டுவதற்கு பயன்பட்ட இலக்கியங்கள்னு பார்க்கும்போது 8 தொகை மற்றும் 10 பாட்டு வரும். அடுத்த கேள்வியை பாருங்க, ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா அதுக்கு முதற் பொருள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நிலமும் பொழுதும் சொல்லுவோம். சரியா? இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு ஐவகையான நிலங்கள் இருக்கு இல்லையா, அதை பொறுத்த வரைக்கும் முதற் பொருள் அப்படின்னு சொல்லப்பட்டது நிலமும் பொழுதும். சரியா? நிலம் தான் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு 5ஆக பார்த்துருப்போம். பொழுது தான் பார்த்தீங்கன்னா சிறு பொழுது, பெரும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு 2ஆக பிரிப்பாங்க. சரியா? ஒரு ஆண்டோடைய இருக்கக்கூடிய அந்த பொழுதுகளை 6ஆக பிரிக்கிறது பெரும்பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாளை வந்து 6 வகையாக பிரிப்பது வந்து சிறுபொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது ரெண்டுத்தையும் வந்து தனியாகவே ஒரு வீடியோவில் பார்க்கலாம், அதனால தான் இங்கே எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் அதுக்கு கொடுக்கல. அடுத்த கேள்வியில் பாருங்கள், முதற் பொருள் வந்து நிலம் பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பொருள் என்ன வரும் அப்படின்னா வழிபடு தெய்வம், வழிபாட்டு முறைகள், வாழ்க்கை முறை மற்றும் விளையும் பொருள்கள். சரியா? வழிபடு தெய்வம், வழிபாட்டு முறைகள், வாழ்க்கை முறை, விளையும் பொருள்கள். அதுவே உரிப்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பு மற்றும் காதல் வாழ்வு. சரியா? உரிப்பொருள் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? அன்பு மற்றும் காதல் வாழ்வு. அடுத்து பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவர் யார்? கணியன் பூங்குன்றனார். மதுரையின் சிறப்பு, வைகை ஆற்றின் சிறப்பு, திருமால், முருகன் போன்ற தெய்வ வழிபாட்டு முறைகள், இதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். சரியா? மதுரையோடைய சிறப்பு, வைகை ஆற்றோட சிறப்பு, திருமால், முருகன் இந்த தெய்வ வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பரிபாடல். அடுத்து பாருங்கள், 10 பாட்டில் ஆற்றுப்படை நூல்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா 5 தான். சரியா? 10 பாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஆற்றுப்படை நூல்கள் இருக்குது? 5. நிலவளம், காதலின் சிறப்பு, இதை பற்றியெல்லாம் பேசக்கூடிய நூல்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு மற்றும் முல்லைப்பாட்டு. சரியா? ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா நிலவளம் மற்றும் காதலின் சிறப்பு, இது ரெண்டுத்தை பற்றியுமே பேசக்கூடிய 2 நூல்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு மற்றும் முல்லைப்பாட்டு. இதுலேயே பாட்டு பாட்டுன்னு முடியுது, ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து காதலையும் வீரத்தையும் ஒரு சேர பேசும் நூல். சரியா? காதலாக இருந்தாலும் வீரமாக இருந்தாலும் சரி, இந்த காதல் அப்படிங்கிறது வந்து அகத்திணை சார்ந்தது, வீரம் அப்படிங்கிறது புறத்திணை சார்ந்தது. ஸோ காதலையும் வீரத்தையும் ஒரு சேர பேசும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நெடுநல்வாடை. சரியா? அடுத்து பாண்டியன் நெடுஞ்செழியன் சிறப்பை கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மதுரை காஞ்சி. பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய சிறப்பை கூறக்கூடிய நூல் எது? மதுரை காஞ்சி.
முட்டாச்சிறப்பின் பட்டினம் என கூறும் நூல். சரியா? முட்டாச்சிறப்பின் பட்டினம் என்று கூறும் நூல் பட்டினப்பாலை. இந்த பட்டினம் என கூறும் நூல்னு வருது இல்லையா, அந்த முட்டாச்சிறப்பின் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுலேயும் இட்டு தான் வருது, பட்டினத்துலேயும் இட்டு தான் வருது. இங்கே பட்டினப்பாலை நூல் ஞாபகம் வச்சுக்கோங்க. முட்டாச்சிறப்பின் பட்டினம் என கூறும் நூல் பட்டினப்பாலை. பல்வேறு குற்றங்களுக்கான அடிப்படை காரணங்களை ஆராய்வதன் மூலமே குற்ற செயல்களை தடுத்து நிறுத்த முடியும் அப்படிங்கிறத மையக்கருத்தை உடைய நூல். அதாவது ஒருத்தவங்க வந்து ஒரு பொருளை வந்து திருடாங்க அப்படின்னா அந்த திருடுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வறுமையாக இருக்கலாம். சரியா? அப்போது ஒருத்தவங்க ஒரு தவறு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய குற்றங்களுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்கிறதன் மூலமாக அந்த குற்ற செயல்களை நம்மளால் தடுத்து நிறுத்த முடியும் அப்படிங்கிற மைய கருத்து இருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. சரியா? அடுத்து பாருங்கள், பசியை பிணியாக உருவகம் செய்து அதை போக்க வேண்டிய அவசியத்தை கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டாலும் மணிமேகலை தான். சரியா? ஒருத்தவங்களுக்கு பசி இருக்குது அப்படின்னா அந்த பசியை வந்து ஒரு நோய் மாதிரி உருவகம் செய்கிறது. பிணி அப்படின்னா நோயின்னு அர்த்தம். சரியா? நோய் மாதிரி பசியை நோயாக உருவகம் செய்தது அப்படின்னு கேட்டாலும் இதை தான் சொல்லணும். பசியை பிணியாக உருவகம் செய்தது அப்படிங்கிற மாதிரி கேட்டாலும் இந்த நூல் தான் சொல்லணும். பசியை பிணியாக உருவகம் செய்து அதை போக்க வேண்டிய அவசியத்தை கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. சரியா? அடுத்து பாருங்க, ரோம பேரரசர் அகஸ்டஸின் சமகாலத்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்ட்ராஃபோ. சரியா? பூகோள நூல். அந்த ஸ்ட்ராஃபோ எழுதுனது ஒரு பூகோள நூல் அப்படிங்கிற நூல், அதுதான் பிராக்கெட்டில் கொடுத்துருக்கேன். ரோம பேரரசர் அகஸ்டஸ் இருக்காங்க இல்லையா, அந்த அகஸ்டஸின் சமகாலத்தில் வாழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராஃபோ. கேட்கலாம், ரோம பேரரசர் அகஸ்டருடைய சமகால புலவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்ட்ராஃபோ. அவங்க எழுதின நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பூகோள நூல். அடுத்து பாருங்க, சேர நாட்டு துறைமுகங்கள் அனைத்தும் கண்ணனூருக்கும் கொச்சுக்கும் இடையில் அமைந்திருந்தன என்று கூறும் நூல் எது? பெரிப்புலஸ். அரிசி கிரேக்க மொழியில் அரிசா என அழைக்கப்படுகிறது. இதிலிருந்து கண்டிப்பாக மேட்சட்லேயோ அல்லது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படிங்கிறதுல கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், அரிசி அப்படிங்கிறதுக்கு கிரேக்க சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசின்னா அரிசான்னு சொல்லுவோம். கருவா அப்படிங்கிறது லவங்கத்தை குறிக்கும். இந்த கருவா அப்படிங்கிறது கிரேக்க மொழியில் கார்ஃபியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இஞ்சிவேர் அப்படின்னா ஜிஞ்சிபேராஸ், பிப்பாலி அப்படின்னா பெர்பெரி. சரியா? அடுத்து பாருங்கள், ரோமர்கள் தொண்டியை திண்டீஸ்னு சொல்லியிருக்காங்க, முசிறியை முசிறிஸ்னு குறிப்பிட்டிருக்காங்க, பொற்காடு அப்படிங்கிறத பகரி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க, குமரி அப்படிங்கிறத கொமாரின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சரியா? இதிலிருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். கேட்டிருக்காங்க, ஆல்ரெடி மேட்ச்லேயும் கேட்டிருக்காங்க, சரியான விடை தேர்ந்தெடுத்துக்கவும் கேட்டிருக்காங்க. அரிசிக்கு அரிசா, கருவா அப்படிங்கிற லவங்கத்துக்கு கார்பியன், இஞ்சிவேர் அப்படிங்கிறது ஜிஞ்சிபேராஸ், பிப்பாலி அப்படிங்கிறது பெர்பரி. சரியா? ரோமர்கள் தொண்டியை திண்டீஸ்னு சொல்லியிருக்காங்க, முசிறியை முசிறிஸ்னு சொல்லியிருக்காங்க, பொற்காடு பகரி, குமரிங்கிறது குமாரி. அடுத்த கேள்வி பாருங்க, துறைமுகங்கள், அதாவது துறைமுக நகரங்களாக இருந்த இந்த கொற்கை என்ன அழைக்கப்பட்டதுன்னா கொல்சாயின்னு அழைக்கப்பட்டது. நாகப்பட்டினம் அப்படிங்கிறது நிகாமா என்று அழைக்கப்பட்டது. காவிரி பூம்பட்டினத்துக்கு நிகாமா. சரியா?
பாருங்கள், இந்த நாகப்பட்டினம் மட்டும், நாகப்பட்டினம் நிகாமாவா காவிரி பூம்பட்டினம் நிகாமாவான்னு ரெண்டு இடத்துலையும் ஒரே மாதிரி கொடுத்துருக்கேன். இது மட்டும் நான் வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு பின்னில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன், சரியா? கமெண்ட்ஸில், சரியா? புதுச்சேரி அப்படின்னா பொதுகே, மரக்காணம் அப்படிங்கிறது சோபட்மா, மசூலிப்பட்டினத்துக்கு மசோலியா, சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. கொற்கைக்கு கொல்சாய். இந்த ரெண்டுத்தையும் விட்டுடுங்க. நாகப்பட்டினம் நிகாமாவுக்கு என்ன அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு நான் கமெண்ட்ஸில் பின் பண்ணுறேன். புதுச்சேரி அப்படிங்கிறது பொதுகே, மரக்காணம் அப்படிங்கிறது சோபட்மா, மசூலிப்பட்டினத்துக்கு மசோலியா. அடுத்த கேள்வி, கிமு 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மருத்துவர் யார் அப்படின்னு கேட்டால் ஹிப்பாக்ரேட்டஸ். மிளகை இந்திய மருந்து என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹிப்பாக்ரேட்டஸ், சரியா? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை மருந்து எது அப்படின்னா மிளகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் அந்தளவுக்கு மிளகுக்கு வந்து மிகவும் வந்து புகழ் வாய்ந்த இது இருந்திருக்கு, சரியா? மிளகை இந்திய மருந்து என்று கூறியவர் ஹிப்பாக்ரேட்டஸ். தமிழக வரலாற்றை அறிய உதவும் தொல்பொருள் சான்றுகள் இது அப்படின்னு கேட்டாங்கன்னா கல்வெட்டுகள், பட்டயங்கள், நாணயங்கள் மற்றும் நினைவுச் சின்னங்கள், சரியா? கல்வெட்டுகள் மற்றும் பட்டயங்கள், நாணயங்கள், நினைவுச் சின்னங்கள், இது எல்லாம் தான் தமிழக வரலாற்றை அறிய உதவும் தொல்பொருள் சான்றுகள். பல்லவர் கால கல்வெட்டுகள் கிடைத்துள்ள இடங்கள் எது அப்படின்னு பார்த்தா மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, திருச்சி, பல்லாவரம், மாமல்லபுரம் மற்றும் தலவானூர். பல்லவர் கால கல்வெட்டுகள் கிடைத்த இடங்கள் மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, திருச்சி, பல்லாவரம், மாமல்லபுரம் மற்றும் தலவானூர். பல்லவர் கால வரலாற்றை அறிய எது பயன்பட்டது அப்படின்னா காஞ்சி கல்வெட்டுகள், சரியா? பல்லவர் கால வரலாற்றை அறிய பயன்பட்டது காஞ்சி கல்வெட்டுகள். சோழர் கால கிராம ஆட்சி முறை தெளிவாக எடுத்துக்காட்டும் கல்வெட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராந்தக சோழனின் உத்திரமேரூர் கல்வெட்டு. இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு யாருடையதுன்னு கூட தனியாக ஒரு கொஸ்டின் கேட்கலாம், பராந்தக சோழனுடையது. ஸோ சோழர் கால கிராம ஆட்சி முறையை தெளிவாய் எடுத்துக்காட்டும் கல்வெட்டு பராந்தக சோழனின் உத்திரமேரூர் கல்வெட்டு. பொன், செம்பு ஆகிய உலோகங்கள் மீது எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டால் அவை எவ்வாறு அழைக்கப்படும்னா செப்பு பட்டயங்கள். பொன், செம்பு ஆகிய உலோகங்கள் மீது எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டால் அவை செப்பு பட்டயங்கள். இதில் அரசரின் பெயர், காலம், நோக்கம் இதெல்லாமே இடம்பெற்றிருக்கும். அந்த அரசர் யார் அந்த செப்பு பட்டயத்தை வெளியிடுறாங்க, அவருடைய பேர் என்ன, அவருடைய காலம் என்ன, எந்த நோக்கத்திற்காக அந்த செப்பு பட்டயம் வந்து வெளியிடப்படுது, ஐ மீன் அவர் செய்த வந்து நன்மைகள் வந்து அதில் என்ன அப்படிங்கிற மாதிரி நன்மைகளோ வெற்றிகளோ குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறதும் அதில் இடம்பெற்றிருக்கும். செப்பு பட்டயங்களுடைய மொழிகள், அதாவது செப்பு பட்டயங்களில் எந்தெந்த மொழிகள் எழுதுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராகிருதம், வடமொழி மற்றும் தமிழ். இந்த வடமொழி தமிழுங்கிறது இந்தியா பேஸ் பண்ணி வந்துடும். பிராகிருதம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். செப்பு பட்டயங்களுடைய மொழிகள் பிராகிருதம், வடமொழி, தமிழ். பாண்டியர் கால செப்பேடுகள் எது எதெல்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்பேடுகள் பற்றி பார்க்கறதுனால இந்த கேள்வி வந்திருக்கு, சரியா? பாண்டியர் கால செப்பேடுகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேள்விக்குடி செப்பேடு, தளவாய்புர செப்பேடு, சின்னமனூர் செப்பேடு, சிவகாசி செப்பேடு, சரியா? வேள்விக்குடி இதில் பாருங்கள் ரெண்டுமே இல்லு, இந்த லா இது ரெண்டும் ஒரே சம்மந்தப்பட்ட மாதிரி வருது, சரியா? வேள்விக்குடி செப்பேடு, தளவாய்புர செப்பேடு. இதில் சின்னமனூர் சிவகாசின்னு சிசின்னே ஓப்பன் ஆகுது பாருங்கள். சின்னமனூர் செப்பேடு, சிவகாசி செப்பேடு. அடுத்து சோழர்கால பட்டயங்கள் பார்க்கும்போது திருவாலங்காட்டு பட்டயம், கரந்தை செப்பேடுகள், அன்பில் பட்டயங்கள் மற்றும் லெய்டன் பட்டயங்கள். இதெல்லாம் யாருடைய காலத்தது? சோழர் காலத்தது. சோழர் கால பட்டயங்கள் திருவாலங்காட்டு பட்டயம், கரந்தை செப்பேடுகள், அன்பில் பட்டயம், லெய்டன் பட்டயங்கள். மன்னர்கள் கொடையாக வழங்கிய நிலங்கள் எது அப்படின்னா இறையலி நிலங்கள்னு சொல்லுவாங்க, சரியா? அந்த காலத்தில் மன்னர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் இறையலி நிலங்கள். சங்ககால நாணயங்கள்லாம் எந்தெந்த வடிவத்தில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்ககாலத்தில் நாணயங்கள் செம்பு நாணயங்களாக இருந்தது, சதுர வடிவத்தில் இருந்தது. சங்ககால நாணயங்கள் செம்பு நாணயங்கள், சங்கம் செம்பு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்க காலத்தில் புலவர்கள் எல்லாமே கையில் வந்து இந்த கமண்டல செம்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்களா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்ககால நாணயங்கள் எல்லாமே செம்பு நாணயங்களாக இருந்தது, சதுர வடிவமாக இருந்தது. நாணயத்தின் ஒரு புறத்தில் என்னெல்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை இருந்திருக்கும், மற்றொரு புறத்தில் இரட்டை மீன்கள் இருந்திருக்கும். சங்ககால நாணயங்கள் ஒரு புறம் யானையும் மற்றொரு புறம் இரட்டை மீன்களும் பொறிக்கப்பட்டிருந்தது. அடுத்த கேள்வியை பாருங்கள். யவனர்கள் தமிழகத்தில் தங்க நாணயங்களை வெளியிட்ட இடங்கள் எது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மதுரை, புகார். பல்லவர் கால நாணயங்கள் பாருங்கள், இரட்டை மீன், கப்பல், நந்தி, இது உருவங்கள்லாம் பல்லவர் கால நாணயங்கள்ல இருந்திருக்கும். எது இதெல்லாம் இருந்திருக்கும்? இரட்டை மீன், கப்பல், நந்தி. முதலாம் ராஜராஜன் காலத்தில் பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்ட நாணயங்களில் புலி இருக்கும், அது பக்கத்துலேயே இரட்டை மீன் இருந்திருக்கும். சரியா? ஸோ புலி அப்படிங்கிறது வந்து சோழர்களுடைய அந்த கொடியில் இருக்கக்கூடிய ஒரு சின்னம். அதே போல் அந்த இரட்டை மீன் அப்படிங்கிறது பாண்டியர்களோடது. ஸோ ஒரு புலிக்கு பக்கத்தில் இரட்டை மீன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது புலிக்கு பக்கத்தில் இரட்டை மீன் அப்படிங்கும்போது இவங்க இந்த இரண்டாம் ராஜராஜன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாண்டியர்களை வந்து அடக்கக்கூடிய வலிமை பெற்றவங்களாக இருக்காங்க அப்படிங்கிறது இதில் சொல்கிறாங்க. இரண்டாம் வரகுணன் கால நாணயம் எதில் இருந்தது அப்படின்னா கிரந்த எழுத்தில் இருந்தது. அவங்களுடைய பெயர் வந்து அதில் பொறிக்கப்பட்டிருந்தது. இரண்டாம் வரகுணன் கால நாணயம் கிரந்த எழுத்தில் அவன் பெயருடன் இருந்தது. அழியக்கூடிய மரம், செங்கல், மண், சுண்ணாம்பு கொண்டு பல கோயில்கள் சங்ககாலம் மற்றும் களப்பிரர் காலத்தில் இருந்தது என கூறும் கல்வெட்டு. ஸோ சங்ககாலத்திலிருந்து களப்பிரர் காலம் வரைக்கும் கோயில்கள் எல்லாமே எப்படி கட்டப்படுது அப்படின்னா அழியக்கூடிய மரங்கள், செங்கல்கள், மண், சுண்ணாம்பு இதை வச்சு தான் கோயில்கள் சங்க காலத்திலிருந்து களப்பிரர் காலம் வரைக்கும் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்வெட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த கல்வெட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டகப்பட்டு கல்வெட்டு. பல்லவர் காலம் முதல் கோயில்கள் கற்களை கொண்டு கட்டப்பட்டன. ஸோ யாருடைய காலத்தில் களப்பிரர் காலம் வரைக்கும் கோயில்கள் வந்து அழியக்கூடிய பொருள்களால் கட்டப்பட்டதுன்னா கல் அப்படிங்கிறது அழியாது இல்லையா? இந்த பல்லவர்கள் காலத்திலிருந்து தான் கோயில்கள் வந்து கற்களை கொண்டு கட்டப்பட்டனன்னு சொல்கிறாங்க. இது எப்படி ஞாபகம் வைக்கலாம்? பல்லு கல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்லுக்கு பல்லவர்கள், கல்லுனா கற்களால் கட்டப்பட்டது. அடுத்து தமிழ் பண்பாட்டின் தொல்பொருள் சின்னங்களாக விளங்குபவை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கற்பதுகைகள் மற்றும் நடுகற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் பண்பாட்டின் தொல்பொருள் சின்னங்களாக விளங்குபவை கற்பதுகைகள் மற்றும் நடுகற்கள். சமண முனிவர்களின் வாழ்விடங்களாக இருந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குகைகள். ஏன் சமண முனிவர்கள் வந்து எங்கே தான் வாழ்ந்ததாக சொல்லப்படுது அப்படின்னா குகைகளில் தான் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வரிகள் இடம்பெற்றது பார்த்தீங்கன்னா தொல்காப்பிய பாயிரம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு. குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்த பாலை. சரியா? குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்த நிலம் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி, பாலை நிலம். குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்த நிலம் பாலை நிலம். வினையே ஆடவர்க்கு உயிரே அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் குறுந்தொகை. இது பார்த்தீங்கன்னா 2019 குரூப் 4 கூட கேட்டிருந்த கேள்வி தான், ரொம்ப முக்கியமானது.
அதே போல் இந்த முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கத்தை பொறுத்த வரைக்கும் முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்க காலத்தில் எந்தெந்த மன்னர்கள் வந்து அதை வந்து வளர்த்துட்டு வந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதற்சங்கத்தை வளர்த்தவர்கள் காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை, ஞாபகம் வச்சுக்கோங்க. முதற்சங்கத்தை வளர்த்தவர்கள் காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. இடைச்சங்கத்தை வளர்த்தவர்கள் வேண்டியர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை. கடைச்சங்கத்தை வளர்த்தவர்கள் முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை. சரியா? இதை எப்படி ஞாபகம் வைக்கலாம்? இது கொஷின்ஸில் கேட்பாங்களா, எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதற் சங்கத்தை வளர்த்தவர்கள்னு கேட்டு இது 3 ஆப்ஷனையும் கொடுப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா அப்போ இடைச்சங்கமும் தெரியணும், கடைச்சங்கமும் தெரியணும். நம்ம கொடுக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகணும் இல்லையா? அதனால் இது ரெண்டையுமே கேட்பாங்க, கொடுப்பாங்க. அப்போ இது ஒரு ஆப்ஷன், இது ஒரு ஆப்ஷன், இது ஒரு ஆப்ஷன், 3 ஆப்ஷன், வேறு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த வேறையாக இருக்கிறது வந்து நமக்கு படித்த மாதிரியே இருக்காது. அதனால் அதை நம்ம நெக்லெக்ட் பண்ணிடலாம் ஈஸியாக. இதில் எது எதுக்கு எது எது அப்படின்னு ஞாபகம் வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, முதற் சங்கம் அப்படின்னா வந்து முதல் எழுத்து கா வருதா, ஆவரிசை விட்டுட்டு எழுத்துக்கள்னு பார்க்கும்போது கா வருதா, அதை வச்சு காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவே கடுங்கோன் முதல் காய்ச்சின வழுதின்னு கொடுத்துட போகிறாங்க, மாற்றி காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. இடைச்சங்கம் அப்படின்னா வேண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன். சரியா? எப்பவுமே வந்து வந்தால் முதல்ல வரணும், இல்லை கடைசியில் வரணும். ரெண்டுத்துக்கும் நடுவில் மாதிரியோ இல்லை ரெண்டு இதுக்கும் இந்த சைடு இல்லாமல் அந்த சைடு இல்லாமல் அந்த மாதிரி இரண்டுக்கும் நடுவில் இடைப்பட்டு அல்லாடுற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை. அடுத்து பாருங்க, கடைச்சங்கத்தை பார்த்தீங்கன்னா முடத்திருமாறன்லேருந்து உக்கிர பெருவழுதி வரை. சரியா? உக்கிரம் அப்படிங்கன்னா வந்து கடைசி ஆயிடுச்சு, அதிகபட்சமான உக்கிரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை அப்படிங்கிறது கடைச்சங்கத்தை வளர்த்த மன்னர்கள். அடுத்து பாருங்க, இறையனார் களவியல் உரை எழுதியவர். சரியா? இறையனார் களவியல் உரை யார் எழுதுனது? நக்கீரர். உருவத்தாலும் அகவையாலும் அறிவாலும் ஒத்த தலைவனும் தலைவியும் சேர்ந்து வாழ்வது அகவாழ்வு. பொருந்தா காதல் பெருந்திணை எனப்படுகிறது. ஒருதலை காதல் கைக்கிளை எனப்படுகிறது. புறத்திணைகளை 7 என பகுப்பது தொல்காப்பியம், 12 என பகுப்பது புறப்பொருள் வெண்பாமாலை. இதெல்லாம் முக்கியமான கேள்வி பாருங்க. புறத்திணையை வந்து 7ன்னு சொல்கிறது தொல்காப்பியம், 12ன்னு சொல்கிறது புறப்பொருள் வெண்பாமாலை. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை இந்த 8 புறத்திணைகளுமே போருக்கான காரணங்களையும் போர் நடைபெறும் முறைகளையும் கூறுகின்றன. ஸோ போருக்கான காரணங்கள் மற்றும் போர் நடைபெறும் முறைகளை கூறும் எத்தனை புறத்திணைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8. என்னென்னு பாருங்கள். வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை அப்படின்னு சொல்லிட்டு 8 புறத்திணைகள். அடுத்து பாருங்கள், மன்னருடைய வீரம், கொடை, புகழ் இதை பற்றி சிறப்பித்து கூறுவது பாடான். சரியா? மொத்தம் 9 ஆயிடுச்சா? இந்த 9லேயும் சொல்லப்படாத திணைகளில் சொல்கிறத தான் சொல்கிறோம். என்ன அப்படின்னா பொதுவியல் திணை. சரியா? மேற்கண்ட 9 திணைகளில் கூறாதனவற்றை அடக்கி கூறுவது பொதுவியல் திணை. விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே என்ற வரிகள் இடம்பெற்றது வந்து தொல்காப்பியம். விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே தொல்காப்பியம். தொல்லோர் சிறப்பின் என்று விருந்துக்கு அடை கொடுத்து கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். சரியா? தொல்லோர் சிறப்பின் அப்படின்னு சொல்லிட்டு விருந்துக்கு அடை கொடுத்து கூறியவர் இளங்கோவடிகள். பழந்தமிழ் இலக்கியத்தில் உணவு சமைக்கும் முறையை குறிப்பிடுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடைநூல். சரியா? பழந்தமிழ் இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் உணவு சமைக்கிறதை குறிக்கிறதுக்கு பேர் என்ன? மடைநூல். மடைநூல் அப்படிங்கிற நூலில் தான் வந்து உணவு சமைக்கும் முறையை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. உணவு பற்றிய செய்திகள் கூறப்பட்ட நூலை பாருங்கள். மற்றது சிறுபாணாற்றுப்படை, பெருங்கதை மற்றும் மணிமேகலை. சிறுபாணாற்றுப்படை, பெருங்கதை மற்றும் மணிமேகலை.
சிறிய பானையில் பெரிய சோறு வந்து மணிமேகலை செய்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் உணவு அப்படிங்கிறதுக்கு ஞாபகம் வரும். சிறுபாணாற்றுப்படை, பெருங்கதை, மணிமேகலை. அடுத்து பாருங்கள், இங்கே ரெண்டு ரெண்டு கேள்வியாக இருக்கும் குறுநில மன்னர்களை பொறுத்து. சரியா? இதில் கூட கேள்வி வந்து கேட்கலாம். சரியா? குறுநில மன்னர்களில் வந்து இப்போ ரிப்பீட்டடாக கொஷின் கேட்குறாங்க. இதில் முக்கியமானதுன்றதுனால இதை கொடுத்துருக்கேன் பாருங்கள். பழனி மலையை ஆண்டவன் யாருன்னா பேகன். அதே இன்னொரு கொஷின் கேட்கலாம், மயிலுக்கு போர் தந்தவன் யாருன்னு கேட்டாலும் பேகன். அடுத்து பாருங்கள், பரம்பு மலையை ஆண்டவன் யாருன்னா பாரி. முல்லைக்கு அதாவது முல்லைக்கொடி பற்றுறதுக்கு தம் தேரை தந்தவர் யாருன்னு கேட்டாலும் பாரி. மலையமான் நாட்டை ஆண்டவன் திருமுடிக்காரி. குதிரைகளை பரிசாக தந்தவர் திருமுடிக்காரி. பொதிய மலையை ஆண்டவன் ஆய் அன்டீரன் அப்படிங்கிறவங்க. நீலநாகத்தின் உடைய இறைவனுக்கு போர்த்தி மகிழ்ந்தவர் யாருன்னு கேட்டாலும் ஆய் அன்டீரன். அடுத்து பாருங்க, தகடூரை ஆண்ட மன்னன் அதியமான். அரிய நெல்லிக்கனியை ஔவைக்கு ஈந்தவன் அதியமான். கண்டீர மலையை ஆட்சி செய்தவன் நல்லி. மலைவாழ் மக்களுக்கு அனைத்து பொருள்களையும் வழங்கியவன் நல்லி. அதுவே கொல்லிமலையை ஆட்சி செய்த மன்னர் வல்வில் ஓரி. யாழ்மீட்டும் பாணர்களுக்கு பரிசு வழங்கியவர் வல்வில் ஓரி. தற்போதுள்ள பாகிஸ்தானில் உள்ள தமிழ்நாட்டின் இடப்பெயர்கள், அதாவது இப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பழங்காலத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டோட இடப்பெயர்கள் என்னென்ன இருக்குது? இன்றைய பாகிஸ்தான் தான் அது. அதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பேர்களில் ஊர்கள் இருக்குது பாருங்கள். ஆரணி, கொற்கை, மயிலம், மானூர், நாகல், தொண்டி மற்றும் கண்டிகை. இந்த பெயர்களெல்லாம் இன்றைய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தமிழ் பெயர்கள் தான், ஊர் பெயர்கள். ஆரணி, கொற்கை, மயிலம், மானூர், நாகல், தொண்டி, கண்டிகை. தற்போதுள்ள ஆப்கானிஸ்தானில் உள்ள தமிழ்நாட்டின் பெயர்கள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா, சரியா, இப்போ இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானில் தமிழ்நாட்டு பெயர்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆலூர், ஆசூர், படூர், இஞ்சூர், குந்தா, நாகல் மற்றும் செஞ்சி. ஆலூர், ஆசூர், படூர், இஞ்சூர், குந்தா, நாகல், செஞ்சி. அடுத்த கேள்வி பாருங்கள், பலுசிஸ்தானில் இன்று வரை பேசப்பட்டு வரும் திராவிட மொழி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பிராகுயி அப்படிங்கிற மொழி. சரியா? பலுசிஸ்தானில் இன்றைக்குமே ஒரு திராவிட மொழி பேசப்படுது எது? பிராகுயி. ஹரப்பா, மொகஞ்சதாரோ நகரங்கள் இந்தியாவின் பிற பகுதிகளுடன் தொடர்பு கொண்டுள்ளதை உறுதிப்படுத்தியவர் யாருன்னா சர்ஜான் மார்ஷல். ரொம்ப முக்கியமானது. ஹரப்பா, மொகஞ்சதாரோ நகரங்கள் எல்லாமே இந்தியாவுடைய மற்ற பகுதிகள் கூடயும் தொடர்பு இருக்குது அப்படின்னு உறுதியாக சொன்னவர் சர்ஜான் மார்ஷல். சிந்து சமவெளி நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் திராவிடர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று கருதியவர்கள் சர்ஜான் மார்ஷலும் ஆர்.டி. பானர்ஜி மற்றும் ஈராஸ் பாதிரியார். ரொம்ப முக்கியமானது கேட்டிருக்காங்க, பொருந்தாததில் கூட கேட்கலாம், 3 ஆப்ஷன் இருக்கிறதுனால. சிந்து சமவெளி நாகரிகத்தை தோற்றுவித்த திராவிடர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று கருதியவர்களில் பொருந்தாதவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அவங்க யார் யாருன்னு பார்த்தா பொருந்தியவர்கள் Sir John Marshall, R.D. Banerjee, Heras பாதிரியார். அடுத்து பாருங்க, இவர்கள் சிந்துவெளியில் பேசிய மொழி பண்டைய தமிழ் மொழியே என்று கருதுகின்றனர். சிந்துவெளியில் பேசின மொழி தான் பண்டைய தமிழ் மொழி அப்படின்னு இவங்க 3 பேரே தான் கருதுறாங்க. இதுவும் ஒரு கொஷின் கொடுத்துட்டு பொருந்தாததோ அல்லது சரியானதோன்னு கேட்கலாம். சர்ஜான் மார்ஷல், ஆர்.டி. பானர்ஜி மற்றும் ஈராஸ் பாதிரியார். பண்டைய தமிழ்நாட்டை திருமிழகே என்று அழைத்தவர்கள். சரியா? பண்டைய தமிழ்நாட்டை திருமிழகே அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா யவனர்கள். யவனர்கள் யார்? கிரேக்க நாட்டிலேருந்து வந்தவங்க. அதனால தான் கிரேக்கர்கள் கொடுத்துருக்கேன்.
தமிழ் அரசர்களை திராவிட மன்னர்கள் என அழைத்த காஞ்சியை ஆண்ட பல்லவ மன்னன் யாருன்னு கேட்டிருக்காங்க. நந்திவர்ம பல்லவன். சரியா? தமிழரசர்களை திராவிட மன்னர்கள் என்று அழைத்து காஞ்சியை ஆண்ட பல்லவ மன்னன் நந்திவர்ம பல்லவன். மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர் யார்? கங்காதேவி. முக்கியமான கேள்வி. தமிழ்நாட்டை திராவிட தேசம் என்று கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரா விஜயம். தமிழ் மன்னர்களை திரமிழ ராஜாக்கள் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தா கங்காதேவி. இந்த மதுரா விஜயம் அப்படிங்கிற நூலில் தான் சொல்லியிருப்பாங்க தமிழ் மன்னர்கள் எல்லாமே திரமிழ ராஜாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்கள், சிந்துவெளி நாகரிகம் நகர நாகரிகம் அப்படிங்கிறத உறுதி செய்தவங்க யாருன்னு கேட்டால் மார்டிமர் வீலர். சிந்துவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியவங்க சர் மார்டிமர் வீலர். ஆதிச்சநல்லூர் தொல்லியல் களத்திற்கு அடுத்து தமிழ்நாட்டின் பெரிய அளவிலான அகழாய்வு களம் அப்படின்னு சொல்கிறவங்க கீழடி. சரியா? ஆதிச்சநல்லூரில் தொல்லியல் அகழாய்வு நடக்குது, அதுதான் தமிழ்நாட்டில் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்த லெவலில் இருக்கக்கூடியது தமிழ்நாட்டின் பெரிய அளவிலான அகழாய்வு களம் அப்படின்னு கேட்டால் கீழடி. சிந்து சமவெளி மக்களின் முக்கிய வழிபாட்டு முறை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் தெய்வ வழிபாடு. சிந்து சமவெளி மக்கள் எந்த முறையை வழிபட்டாங்க? தாய் தெய்வ வழிபாட்டு முறையை வழிபட்டாங்க. பெண் உருவம் பொறிக்கப்பட்ட பல்வேறான முத்திரைகள் பொறிக்கப்பட்ட இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரப்பா. ஹரப்பாவில் தான் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எது அப்படின்னா பெண் உருவம் பொறிக்கப்பட்ட பல முத்திரைகள் பொறிக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, அமர்ந்த நிலையில் உள்ள மகாயோகியின் உருவம் பொறிக்கப்பட்ட முத்திரைகள் எங்கேருந்து கிடைச்சிது அப்படின்னா ஹரப்பாவில் தான். அதில் எப்படி இருக்குன்னா மூன்று முகங்கள் கொண்ட ஒரு உருவம் இருக்கும். அதோடைய வலப்பக்கம் பார்க்கும்போது யானையும் புலியும் இருக்கும், இடப்பக்கம் பார்க்கும்போது எருமையும் காண்டாமிருகமும் இருக்கும். கடைசி கேள்வி பாருங்கள், சிந்துவெளி மக்கள் வழிபட்ட முதன்மையான மரம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அரச மரம். சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் 401வது கேள்வியிலேருந்து 500வது அல்லது 600வது கேள்வி, 100 கொஷின்ஸ் அல்லது 200 கொஷின்ஸ் இருக்கிற மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.